ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி இருபத்தி ஏழு ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு. அவ்யக்த பாப்தாதா மதுபன். புனித அன்னப்பறவை ஆவதற்கான நினைவு சின்னம்தான் ஹோலி பண்டிகை. நீங்கள் எப்பொழுதும் தந்தையின் தொடர்பில் இருக்கக்கூடிய ஆன்மீக வண்ணத்தில் வண்ணமாக்கப்பட்டிருக்கும் ஆத்மாக்கள் புனித அன்னப்பறவைகள், அதாவது ஹோலிகன்ஸ் ஆவீர்கள். யார் எப்பொழுதும் ஹோலியாக இருக்கிறார்களோ, அதாவது தூய்மையாக இருக்கிறார்களோ, அவர்களை பொறுத்தளவில் எப்பொழுதுமே ஹோலி பண்டிகை தான். அப்படியானால் எப்பொழுதும் தந்தையினுடைய அன்பு, சகயோகம் மற்றும் அனைத்து சக்திகளின் வண்ணங்களில் தந்தைக்கு சமமாக இருக்கக்கூடிய ஆத்மாக்கள் எப்பொழுதும் ஹோலி கொண்டாடுகிறீர்களா அல்லது அற்ப காலம்தான் கொண்டாடுகிறீர்களா? எப்பொழுதும் ஹோலி கொண்டாடுறவங்க எப்பொழுதும் தந்தையுடன் சந்திச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. எப்பொழுதும் அதீந்திரிய சுகத்தில் மற்றும் அழியாத குஷியில் ஆடிக்கொண்டு இருக்கிறாங்க. அதே மாதிரியான நிலையில் நிலைத்திருக்கக்கூடிய புனித அன்னப்பறவைகளா நீங்கள்? மனிதர்கள் தங்களை உற்சாகத்தில் கொண்டு வருவதற்காக ஒவ்வொரு உற்சவமாக காத்து கொண்டிருக்கிறாங்க, அதாவது பண்டிகைக்காக காத்து கொண்டிருக்கிறாங்க. ஏன்னா உற்சவம் அவங்களுடைய அற்பகால உற்சாகத்தை ஏற்படுத்துது. ஆனால் உயர்ந்த ஆத்மாக்களாகிய உங்களை பொறுத்தளவில் ஒரு நாள் என்ன, ஒவ்வொரு வினாடியும் உற்சவம்தான். அதாவது உற்சாகம் கொடுக்கக்கூடியது தான். அழியாத, அதாவது நிரந்தர உற்சவமே உற்சவம்தான். ஏன்னா உங்களுடைய உற்சாகத்தில் மாற்றம் வர்றது கிடையாது. அப்படியானால் நிரந்தரமாக ஆயிடுது இல்லையா? அப்படியானால் ஹோலி ஹோலி கொண்டாடுவதற்காக வந்திருக்கீங்களா அல்லது ஹோலியாகி ஹோலியஸ்ட், அதாவது மிகவும் தூய்மையான மற்றும் ஸ்வீட்டஸ்ட், அதாவது மிகவும் இனிமையான தந்தையோடு சந்திப்பதற்காக வந்திருக்கீங்களா? அல்லது எப்பொழுதும் அவருடைய தொடர்பிலேயே இருப்பதற்கான வண்ணமாக்கப்பட்ட தன்னுடைய ஆன்மீக சொரூபத்தை காண்பிப்பதற்காக வந்திருக்கீங்களா? ஹோலி பண்டிகையில் அற்ப காலத்தின் போதையில் போதை ஏறியவங்களாக ஆகிடுறாங்க. அப்படியானால் தன்னுடைய அழியாத ஈஸ்வரிய போதையின் சொரூபத்தை அனுபவம் செய்கிறீங்களா? எப்படி ஹோலியினுடைய போதையில் மூழ்கி இருக்கிற காரணத்தினால தன்னுடைய சம்பந்தத்தில், அதாவது பெரியவர் சிறியவர் என்ற உணர்வை மறந்துடுறாங்க.
அவங்களுக்குள்ள சமமானவங்க அப்படின்னு நினச்சி போதையில் விளையாடுறாங்க. மனதின் உள்ளே என்னென்ன பகைமையினுடைய சமஸ்காரம் ஒருவர் இன்னொருவருக்காக இருக்குதோ அதை அற்ப காலத்துக்காக அனைவரும் மறந்துடுறாங்க. ஏன்னா மங்களகரமான சந்திக்கும் நாளை கொண்டாடுறாங்க. இந்த அழியாத பழக்க வழக்கம் எப்பொழுதுலேருந்து கடைபிடிக்கப்பட்டிருக்குது? இந்த பழக்கம் ஏற்படுத்துவதற்காக யார் காரணமானாங்க? பிராமணர்கள் நீங்கள்தான். இப்பொழுது கூட எப்பொழுது ஹோலி, அதாவது தூய்மையினுடைய நிலையில நிலைச்சிருக்கீங்க மற்றும் தந்தையின் தொடர்பு அப்படிங்கிற வண்ணத்தில் வண்ணமயக்கப்பட்டு கொண்டே இருக்கீங்க அப்படின்னா, இந்த ஈஸ்வரிய போதையில் இந்த உடலினுடைய உணர்வு மற்றும் விதவிதமான உறவின் உணர்வு, சிறியவர்கள் பெரியவர்கள் என்ற உணர்வு எல்லாமே மறந்து ஒரே ஒரு ஆத்மஸ்வரூபம் அப்படிங்கிற அந்த உணர்வு மட்டும் இருக்குது இல்லையா? அப்படி உங்களுடைய சதா காலத்தின் நிலையின் நினைவு சின்னத்தை உலகத்து மனிதர்கள் கொண்டாடிட்டு இருக்காங்க. நம்முடைய பிரத்யட்ச நிலையின் சொரூபத்தின் இந்த நினைவு சின்னத்தை பார்த்து கொண்டிருக்கிறோம் என்ற அந்த மாதிரி போதை மற்றும் குஷி இருக்குதா? நினைவு சின்னத்தை பார்த்து தன்னுடைய சென்ற கல்பத்தில் செய்த செயல்களின் நினைவு வருதா? மற்றும் தற்சமயம் நடைமுறையில் தாம் செய்த ஈஸ்வரிய சரித்திரத்தின் சாட்சாத்காரமாக இந்த நினைவுங்கிற கண்ணாடியில் பார்த்துக்கிட்டே இருக்கீங்களா? தன்னுடைய சரித்திரங்களின் நினைவு சின்னங்களை பார்க்குறீங்க தான் இல்லையா? தன்னுடைய நிலையின் வர்ணனையை மற்ற ஆத்மாக்கள் மகிமை செய்வதன் மூலமாக கேட்குறீங்க தான் இல்லையா? தன்னுடைய சைத்தன்ய ஆன்மீக ரூபத்தின் சரித்திரங்களின் நினைவு சின்னத்தையும் பார்த்துட்ருக்கீங்க. இந்த அனைத்தையும் பார்த்து கொண்டே கேட்டுக்கொண்டே என்ன அனுபவம் செய்கிறீங்க? இது நானே தான் என்று அப்படி நினைக்கிறீங்களா? அந்த மாதிரி அனுபவம் செய்கிறீங்களா? அல்லது இந்த நினைவு சின்னமோ ஏதோ விசேஷ ஆத்மாக்களினுடையது என்று அப்படி நினைக்கிறீர்களா? எப்படி சாக்கார பாபாவிடம் தன்னுடைய எதிர்கால நினைவு சின்னத்தை பார்த்து நானே தான் அது என்ற இந்த நிச்சயத்தை ஒவ்வொரு காரியத்திலும் பார்க்க முடிந்தது. மேலும் இதே போதை மற்றும் குஷி எப்பொழுதும் இருந்தது. அதே மாதிரி உங்கள் அனைவருக்கும் நினைவு சின்ன படங்களை, சிலைகளை பார்த்து கொண்டே மற்றும் சரித்திரத்தை கேட்டுக்கொண்டே மற்றும் குணங்களின் மகிமையை கேட்டுக்கொண்டே இது நானேதான் என்ற போதை மற்றும் குஷி இருக்குதா? இப்பொழுது நாம் பிரத்யட்ச ரூபத்தில் நம்முடைய பாகத்தை செஞ்சிட்ருக்கோம் மற்றும் இப்பொழுதே தான் செய்த பாகத்தை நினைவு சின்னத்தையும் பார்த்துட்ருக்குறோம் என்பது எப்பொழுதும் நினைவில் இருக்கணும். தன்னுடைய நினைவு சின்னத்தை பார்த்துட்ருக்கும் அந்த மாதிரியான ஆத்மாக்கள் முழு கல்பத்திலும் யாராவது இருப்பாங்களா? அனைவரும் பார்க்கத்தான் செய்கிறாங்க. ஆனால் நினைவில் இருக்கிறது இல்லையா?
தன்னுடைய நினைவு சின்னத்தை பார்த்து கொண்டிருக்கும் அந்த மாதிரியான ஆத்மாக்கள் முழு கல்பத்திலும் யாராவது இருப்பாங்களா? அனைவரும் பார்க்கத்தான் செய்கிறாங்க. ஆனால் நினைவு இருப்பதில்லை இல்லையா? ஆத்மாக்கள் நீங்கள் மட்டும்தான் இந்த நினைவோடு தன்னுடைய நினைவு சின்னத்தை பார்க்குறீங்க. மேலும் உங்களுக்கு மட்டும்தான் இந்த மாதிரியான பங்கு இருக்குது. அப்படியானால் நினைவோடு தன்னுடைய நினைவு சின்னத்தை பார்த்து கொண்டு என்னவாக ஆகணும்? வெற்றி அடைபவர்களாகவோ இருக்கவே இருக்கீங்க. வெற்றியினுடைய திலகம் இடப்பட்டு இருக்குது. எப்படி குருக்களிடம் மற்றும் பண்டிதர்களிடம் செல்கிறாங்க அப்படின்னா அவங்க திலகம் இடுவாங்க. இங்கேயும் வந்த உடனேயே, குழந்தை ஆன உடனேயே முதன் முதல்ல சுய நினைவு மூலமாக எப்பொழுதும் வெற்றி அடைபவர் ஆவதற்கான திலகம் பாப்தாதா மூலமாக இடப்பட்டுடுது. ஆகையினால பண்டிதர்களும் திலகமிட்டு விடுறாங்க. அனைத்து பழக்கமும் பிராமணர்கள் மூலமாகத்தான் இப்பொழுது நடக்குது. பிராமணர்களுடைய தந்தை படைப்பவரோ கூடவே இருக்கிறார். குழந்தை என்ற வார்த்தையே தந்தை நிரூபணம் செய்வித்து விடுது. பலிகார் ஆகுபவருக்கு ஹார் ஏற்படுவது கிடையாது. அதாவது முழுமையாக பலி ஆகிறவங்களுக்கு தோல்வி ஏற்படுவது கிடையாது. நினைவு சக்தியை கொண்டு வருது. மேலும் சக்தியில் வர்றதுனால காரியம் வெற்றி அடைஞ்சிருது. நினைவு சக்தியை கொண்டு வருது. மேலும் சக்தியில் வர்றதுனால காரியம் வெற்றி அடைஞ்சிருது. மேலும் ஏற்கனவே சொல்கிற மாதிரி குஷி, போதை மற்றும் லட்சியம் அனைத்தும் ஏற்பட்டுடுது. இந்த அனைத்து விஷயங்களும் மறந்து போவதற்கான காரணம் பலமின்மை. மறந்த நிலையின் காரணமாக சக்தியற்ற நிலை இருக்குது. அப்படி நினைவுனால சக்தி வர்றதுனால அனைத்து வெற்றியும் பிராப்தி ஆகிடுது. அதாவது அனைத்து காரியங்களும் நிறைவேறி விடுது. அனைத்து நினைவிலும் இருக்கக்கூடியவங்க எப்பொழுதும் என்ன காரியம் செஞ்சாலும் எந்த எண்ணத்தை உருவாக்கினாலும் அதில் அவங்களுக்கு இந்த காரியம், இந்த எண்ணம் வெற்றி அடைந்தே இருக்குது என்று நம்பிக்கை இருக்குது. அதாவது அந்த மாதிரி நிச்சயபுத்தி உடையவங்க தன்னுடைய வெற்றி நிச்சயிக்கப்பட்டது என்று புரிந்து நடந்து கொள்கிறாங்க. அப்படி நிச்சயம் வெற்றி அடைவோம் என்று புரிந்து நடந்து கொள்பவரின் நிலை எப்படி இருக்கும்? அவங்களுடைய முகத்தில் விசேஷமாக என்ன ஜொலிப்பு தென்படும்? வெற்றி நமக்கு நிச்சயிக்கப்பட்டிருக்குது என்ற நம்பிக்கை இருக்கும் என்ற நிச்சயத்தை பற்றி சொன்னோம். ஆனால் அவங்களுடைய முகத்தில் என்ன தென்படும்? வெற்றி நிச்சயிக்கப்பட்டிருக்குது அப்படின்னா அவங்க கவலையின்றி இருப்பாங்க இல்லையா? எந்த விஷயத்திலும் கவலையினுடைய ரேகை தென்படாது. அப்படி நிச்சயபுத்தி உள்ளவராகி வெற்றி அடைவாங்க.
நிச்சயம் உள்ளவங்க மற்றும் எப்பொழுதும் கவலையின்றி இருப்பவராக இருக்கீங்களா? ஒருவேளை இல்லை அப்படின்னா நூறு சதவிகிதம் நிச்சய புத்தி உடையவங்க என்று எப்படி சொல்ல முடியும்? நூறு சதவீதம் நிச்சய புத்தி அப்படின்னா நிச்சயமாக வெற்றி அடையிறவங்க மற்றும் கவலையற்றவங்க. இப்போ இதன் மூலம் நூறு சதவீதம் அனைத்து விஷயங்களும் நிச்சய புத்தி இருக்குதா அப்படின்னு உங்களை நீங்களே பாருங்கள். தந்தை மேல் இருக்கும் நிச்சயத்தை மட்டும் வைத்து நிச்சய புத்தி உடையவங்க அப்படின்னு சொல்ல முடியாது. தந்தை மேல் நிச்சய புத்தி கூடவே தன் மேலேயே நிச்சய புத்தி இருக்கணும். மேலும் கூடவே நாடகத்தில் ஒவ்வொரு வினாடியும் செயல்கள் மீண்டும் அதே போல் நடந்து கொண்டு இருக்குது என்ற இதன் மீதும் நூறு சதவீதம் நிச்சய புத்தி வேணும். இதைத்தான் முழு நிச்சய புத்தி உடையவங்க அப்படின்னு சொல்லப்படுது. எப்படி தந்தை மேல் நூறு சதவீதம் நிச்சய புத்தி உடையவராக இருக்கீங்க இல்லையா? இதில் சந்தேகத்திற்கான விஷயம் கிடையாது. ஒன்றில் மட்டும் பாஸ் ஆக வேண்டாம். தன்மேலும் நான் அதே சென்ற கல்பத்த ஆத்மா, தந்தையோடு பங்கை செஞ்சிட்ருக்கும் உயர்ந்த ஆத்மா, மேலும் கூடவே நாடகத்தின் ஒவ்வொரு பங்கையும் இதே நிலையிலிருந்து பார்த்து ஒவ்வொரு பங்கும் உயர்ந்த ஆத்மாவாகிய எனக்காக நன்மை பயப்பவை என்று இந்த அளவு நிச்சயம் இருக்கணும். எப்பொழுது இந்த மூன்று விதமான நிச்சயத்தில் எப்பொழுதுமே தேர்ச்சி அடைகிறீங்களோ அந்த மாதிரி நிச்சய புத்தி உடையவங்க தான் முக்தி ஜீவன் முக்தியில் தந்தையுடன் இருக்கிறாங்க. அந்த மாதிரி நிச்சய புத்தி உடையவங்களுக்கு ஒரு பொழுதும் கேள்வி எழாது. ஏன், என்ன அப்படிங்கிற அந்த வார்த்தைகள் நிச்சய புத்தி உடையவருடையது இல்லை. ஏன் கியூம் என்பதற்கு பின்னால் கியூ ஏற்படுது, அதாவது வரிசை ஏற்படுது அப்படின்னா கியூவில் பக்தர்கள் தான் நிற்பாங்க, ஞானிகள் கிடையாது. உங்கள் எதிரிலோ கியூ ஏற்படணும் இல்லையா? கியூவில் காத்திருக்க வேண்டியதாக இருக்குது. காத்திருக்கும் காலம் இப்பொழுது முடிவடைஞ்சிடுச்சு. காத்திருக்கும் காலம் பக்தர்களுடையது. ஞானம் அப்படின்னா பிராப்தியினுடைய நேரம், சந்திப்பின் நேரம். அந்த மாதிரி நிச்சய புத்தி உடையவங்க தான் நீங்கள் இல்லையா? அந்த மாதிரி நிச்சய புத்தி உடைய ஆத்மாக்களின் நினைவு சின்னம் இங்கேயே காண்பிக்கப்பட்டிருக்குது. உங்களுடைய நினைவு சின்னத்தை பார்த்திருக்கீங்களா? அச்சல்கள் பார்த்திருக்கீங்களா? யார் எப்பொழுதும் அனைத்து எண்ணங்களையும் சேர்த்து பாப்தாதா மேல் பலியாகி இருக்கிறாங்களோ அவங்களின் எதிரில் மாயா ஒரு பொழுதும் போரிட முடியாது. அந்த மாதிரி மாயாவின் போரிலிருந்து காப்பாற்றப்பட்டவர்களாக இருக்கிறாங்க. பச்சேபன் கயே, குழந்தைகள் ஆகிட்டாங்க அப்படின்னா பச்சுகயே காப்பாற்றப்பட்டாங்க.
குழந்தைகள் ஆகலை அப்படின்னா மாயா கிட்ட இருந்தும் காப்பாற்றப்பட முடியாது. மாயாவிடமிருந்து பாதுகாப்பாக இருப்பதற்கான மிக சுலபமான யுக்தி இதுதான். குழந்தை ஆயிடுங்க, மடியில் அமர்ந்துடுங்க அப்படின்னா காப்பாற்றப்பட்டுடுவீங்க. முதல்ல பாதுகாப்பாக இருப்பதற்கான வழி கூறுகிறார், பின்பு சேவைக்கு அனுப்புகிறார். பலசாலி ஆக்குவதற்காகத்தான் அனுப்புகிறாரே அன்றி தோல்வி அடைவதற்காக கிடையாது. விளையாட்டு விளையாடுவதற்காக அனுப்புகிறார். எப்பொழுது ஆன்மீக வாழ்க்கையில் இருந்துக்கிட்டு ஆன்மீக காரியங்களை செய்பவர்களாக இருக்கீங்க அப்படின்னா ஆன்மீக வாழ்க்கையில் பொம்மைகள் அனைத்தும் ஆன்மீகமானவை. அவற்றை இந்த ஆன்மீக யுகத்தில் மட்டும்தான் அனுபவம் செய்கிறீங்க. இதுவோ பொம்மை, அதோடு விளையாட வேண்டுமே அன்றி தோல்வி அடையக்கூடாது. ஆரோக்கியமாக இருப்பதற்காகவும் உடல் சக்திக்காகவும் விளையாட சொல்லப்படுது இல்லையா? ஆன்மீக யுகத்தில் ஆன்மீக தந்தை மூலமாக கிடைக்கும் இது ஆன்மீக விளையாட்டு. அப்படி புரிந்து விளையாடுனீங்க அப்படின்னா பயப்பட மாட்டீங்க, தொந்தரவில் வரமாட்டீங்க, தோல்வி அடைய மாட்டீங்க. எப்பொழுதும் இந்த மதிப்பிலேயே இருங்க. ஆக அப்படி இந்த ஆன்மீக பொம்மைகள் விளையாடுவதற்காகத்தான் இந்த ஈஸ்வரிய மதிப்பில் இருக்கிறதுனால சுலபமாகவே தேகத்தினுடைய உணர்வு நீங்கிடும். ஈஸ்வரிய மதிப்பிலிருந்து கீழே இறங்குறதுனால தான் தேக அபிமானத்தில் வரீங்க. எனவே தொடர்பு நாள் தொடர்பின் வண்ணத்தை நிரந்தரமாக பூசுங்க. ஒவ்வொரு வினாடியும் தந்தையோடு சந்திப்பை ஏற்படுத்தி கொண்டு ஒவ்வொரு நாளும் அமிர்த வேளையில் நெற்றியில் இடப்பட்டிருக்கின்ற வெற்றி திலகத்தை பாருங்க. தன்னுடைய சார்ட் என்ற கண்ணாடியில் எப்படி அமிர்த வேளையில் எழுந்து உடலை அலங்கரிக்கிறீங்க, அதே மாதிரி முதல்ல தந்தை மூலமாக கிடைச்சிருக்கும் அனைத்து சக்திகளினாலும் ஆத்மாவை அலங்காரம் செய்யுங்க. யார் அலங்கரிக்கப்பட்டவராக இருப்பாரோ அவர்தான் வதை செய்பவராகவும் இருப்பாங்க. முழு உலகத்திலும் அனைவரையும் விட உயர்ந்த ஆத்மாக்கள் தான் நீங்கள் இல்லையா? உயர்ந்த ஆத்மாக்களினுடைய அலங்காரமும் உயர்ந்ததாக இருக்கும். உங்களுடைய ஜட சிலைகள் எப்பொழுதும் அலங்கரிக்கப்பட்டவையாக இருக்குது. சக்திகள் மற்றும் தேவிகளினுடைய சிலைகள் அலங்கரிக்கப்பட்ட மூர்த்தி, வதை செய்யும் மூர்த்தி என்று இரண்டுமாக இருக்கிறாங்க. அப்படி தினந்தோறும் அமிர்த வேளையில் சாட்சியாக இருந்து தன்னுடைய ஆத்மாவை அலங்காரம் செய்யுங்க. செய்பவரும் நீங்கள்தான், செய்வதும் உங்களுக்கு நீங்களே தான். பிறகு எந்த விதமான சூழ்நிலையிலும் மேலே கீழே போக மாட்டீங்க, ஆடாதவர்களாக இருப்பீங்க. அந்த மாதிரியானவரையே புனித அன்னப்பறவை என்று சொல்லப்படுது. மனிதர்கள் ஹோலி கொண்டாடுறாங்க, ஆனால் நீங்கள் சுயம் ஹோலி ஹேண்ட்ஸ் ஆவீங்க, அதாவது புனித அன்னப்பறவையாக ஆவீங்க. அந்த மாதிரியான புனித அன்னப்பறவைகளுக்கு மிகவும் புனிதமான பாப்தாதாவின் அன்பு நினைவுகளும் நமஸ்காரமும். நாமும் நம்மளுடைய பாப்தாதாவுக்கு அன்பு நினைவுகளும் நமஸ்காரமும் செய்வோம். நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி.